ஹாய் எவ்ரிபடி, நான் நல்லா இருக்கேன், நீங்களா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆசை அப்படின்னா இந்த ஒரு சில்வர் பிளே பட்டன் வாங்குறது தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வாங்குறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். அது பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பிளே பட்டன் வாங்கணும்னா அதுக்குள்ள என்னென்ன இருக்கும் அப்படி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு மேலே என்னோட பேர் தினேஷ், நீங்க பாத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Tricks Tamizha. நம்மளோட சேனலுக்கு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானை போட்டு இந்த சேனலுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில்வர் பிளே பட்டன் வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. ஆமா, இந்த சேனல் தான் உனக்கு 100K வரலையா, அப்புறம் எப்படி உனக்கு சில்வர் பிளே பட்டன் கொடுத்தாங்க அப்படிலாம் நீங்க எல்லாம் கேட்கலாம். அது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா வீடியோக்குள்ள போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு சில்வர் பிளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமிங் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினது. இது வாங்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்கு ஆச்சு. இப்போ கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா 500K வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பார்த்தீங்கன்னா பண்ணிடுவோம். இந்த ஒரு சில்வர் பிளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்காண்டி நம்ம என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு நான் இப்போ உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னால இந்த ஒரு சில்வர் பிளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி நமக்கு ஒரு 15-20 டேஸ்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ ஆர்டர் பண்ணிட்டு ஒரு 20 டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இது பண்ணதுக்கப்புறம் நம்ம கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இது எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் பாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இது மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில்வர் பிளே பட்டன் இருக்கும். ப்ளஸ் இது மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்ச் பிளாக் கலர்ல போட்டு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பண்றதுக்காண்டி. அதுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டர் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கக்னைசிங் your team அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இந்த ஒரு கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பிளே பட்டன் இருக்கும், gold play button, diamond play button மூணு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் share the recognition by allowing your team purchase personality creator award. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா YouTube creator at society awards.comல வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணோம் அப்படி மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த ஒரு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு குட்டி கார்டு, அதுல இருந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா congratulation on your subscriber milestones அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு சின்ன ஒரு கார்டு விசிட்டிங் கார்டு சைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சிஇஓ வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டு அமைக்கணும் இந்த ஒரு இது லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவார்டு மாதிரி பேச இப்படி வச்சுக்கலாம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மென்ஷன் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆயிட்டோம் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் ஆயிடுச்சு. அது பொறுத்து நம்மளோட சேனல் நேம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் ஆகலை. பட் யூடியூப் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து மென்ஷன் பண்ணிட்டு யூடியூப்ல இருந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருந்தது. இதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட silver play button. So silver play பட்டனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா present to Dinesh gaming for passing 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்னு போட்டு யூடியூப் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலி நம்மளோட சில்வர் பிளே பட்டன்ல நம்மளோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் ஆயிருக்கும். நம்ம சேனல் நேம் என்ன போட்டிருக்கோமோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணையில நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நேம் வந்து என்ன வரணும் அப்படின்னு வந்து அவங்கள்ட்ட சொன்னோம் அப்படின்னா அந்த நேம் போட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பிளே பட்டனோட அன்பாக்சிங். அண்ட் இது எடுக்கிறதுக்கான ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்களோட சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோஸ் மூலியமாவோ இல்லை அப்படின்னா ஷார்ட்ஸ் மூலியமாவோ இல்லை அப்படின்னா லைவ் மூலியமாவோ 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்தீங்கன்னா மட்டும் போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிரும். கரெக்டாக வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகி ஒரு 2-3 டேஸ் அந்த ரேஞ்ச் இருக்கும். 5 டேஸ் மினிமம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டேஸ்ல எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு, getting your claim your YouTube award அப்படின்னு சொல்லிட்டு. அப்போக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணணும். உள்ளே போயிட்டு கிளைம் கொடுத்து உங்களோட அட்ரஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவார்டில் வந்து என்ன நேம் இருக்கணும் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுக்கணும். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ட்ராக் பண்ணுறதுக்கான ட்ராக்கிங் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தருவாங்க. அந்த ஐடியை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆதார் கார்டு வச்சு வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் கார்டு, பேன் கார்டு ஏதாச்சும் வச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் மூலியமா நமக்கு அனுப்புவாங்க. அதாவது யூஎஸ்ல இருந்து இந்தியாக்குள்ள வரையில நம்ம கஸ்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஐடியெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினது அந்த சேனல்ல. பட் இந்த சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒழுங்கா வீடியோஸ் போடுறது இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வர கிடையாது. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வே தான் இருக்கு. இப்போ நீங்க ஒரு கிரியேட்டரா இல்லாம நீங்க ஒரு ஆடியன்ஸா வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வாங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து ஒரு யூடியூபர் அப்படிங்கிற விட்டுட்டு ஒரு ஆடியன்ஸா உள்ள வர்றேன் அப்படின்னா நான் என்னென்னத்தெல்லாம் விரும்புவேன், வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இந்த இடத்துக்கு இதுக்கு பதிலாக இது வச்சிருக்கலாம், அந்த மாதிரி வந்து யோசிப்பீங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு டவுட் இருந்தால் அந்த டவுட்டை கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் தேட வருவீங்க. அந்த மாதிரி தான் மற்ற ஆடியன்ஸ் எல்லாருமே உங்களோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். நான் யூடியூப்ல வர்றேன் அப்படின்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்காண்டி வர்றேன், நான் ஒரு ஆடியன்ஸா வரையில. அதே இது நான் ஒரு கிரியேட்டரா இருக்கையில இந்த ஒரு விஷயத்தை என்னோட ஆடியன்ஸ் நான் வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டீங்கன்னா மட்டும்தான் சீக்கிரமே உங்களோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வே. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காமெடி அப்படின்னு சொல்லலாம். லைக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ஸ்லாம் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இன்ஸ்டாகிராம்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வீடியோ போகிற வியூஸோட கமெண்ட் பார்த்து சந்தோஷப்படுறவங்க அதிகமாக இருக்காங்க. வீடியோவோட இதோட கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா குரோவில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நமக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் மூலியமா நம்மளோட ஆடியன்ஸ் நம்மளை ரசிச்சாலும் ஓகே தான், இல்லை அப்படின்னா வீடியோ பார்த்து ரசிச்சாலும் ஓகே தான். பட் ஏதோ ஒரு வகையில வந்து நம்மளோட ஆடியன்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு ஜென்யூவான ஒரு இதை கொடுக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகும். மேபி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணையில நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டரா இல்லாம ஒரு ஆடியன்ஸா போயிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி விஷயம்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ண ஆரம்பிங்க. இல்ல ப்ரோ அப்படின்னா யூடியூப்லேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நீங்க ரெடி பண்ண போறீங்க அப்படின்னா அந்த வீடியோ பத்தி எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுல அதிகமா வியூஸ் போயிருக்கவங்களோட வீடியோஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு அதுல வந்து அவங்க மெயினா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. மேபி ஒருத்தர் சொன்னாதான் இன்னொருத்தர் சொல்லியிருக்க மாட்டாரு, அவர் சொன்னதை இன்னொருத்தர் சொல்லியிருக்க மாட்டாரு. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுங்க. காமனா எல்லாரும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நோட் பண்ணிட்டு மற்றவங்களாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அதையுமே வந்து நோட் பண்ணுங்க. அதுல ஜெனியூவா இருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து நீங்க ஒரு வீடியோ செப்பரேட்டா வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுங்க. அவங்க எல்லாருமே ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டிருக்கத அவங்க 5 பேர் சொன்ன பாயிண்ட்டுமே நீங்க ஒரு வீடியோவா மேக் பண்ணீங்க அப்படின்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சக்சஸ் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். யூடியூப் அப்படிங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் நல்லா போகும், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா குறையும். ஆனால் கம்பல்சரி உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100Kங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜிபி அப்படின்னு தான் சொல்லணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 மந்த்ஸ் அந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். மேபி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு இல்லை அப்படின்னா வேற ஏதோ விஷயத்துல டவுட் இருக்கு அப்படின்னா அதை பற்றின கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கம்பல்சரி அதுக்கான வீடியோஸ் வந்து நான் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுறீங்க அப்படின்ட்டு அதை எப்படியாச்சும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்காண்டி தான் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பார்த்தீங்கன்னா ஆக்கிடலாம். Thanks for வாட்சிங். Let all see you back next ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.